அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன், செய்தியாசிரியர் ஜனுசிகா ரவீந்திரன்.
மனோபிரியா வாமதேவன், முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
அரசு மருத்துவ சங்கத்தினர் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அரச மருத்துவ சங்கத்தின் பணிப்புறக்கணிப்புக்கு விசேட மருத்துவ நிபுணர்கள் சங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. தங்கத்தின் விலை உயர்வை அடுத்து 18 கரட் தங்கம் தொடர்பில் ஆராயப்படுகிறது. தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஊவா மாகாணத்தில் 12 கூட்டுறவு சங்க கடைகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் TikTok செயலி மீண்டும் செயற்பாட்டுக்கு வந்துள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
இலவச சுகாதார சேவை மற்றும் மருத்துவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் வழங்கிய இணக்கப்பாடுகளை செய்ய தவறியதாக தெரிவித்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளது.
இன்றைய தினம் காலை 8 மணி அளவிலிருந்து அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. இந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டமானது கடந்த நவம்பர் மாதம் ஜனாதிபதி அவர்களுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் பிற்பாடு சுகாதார அமைச்சர் எங்களுக்கு எழுத்து மூலம் வழங்கிய உறுதிமொழியை செய்ய தவறியதன் காரணத்தினாலேயே நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். இதில் பிரதானமாக வைத்தியர்களுடைய நலன்புரிகள், அதே போன்று வைத்தியர்களுடைய வேதனம் சம்பந்தப்பட்ட, வைத்தியர்களுடைய போக்குவரத்து கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயம் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு எங்களுக்கு தகுந்த ஒரு பதிலை தருவதாக உறுதியளித்த போதிலும் அவற்றை நடைமுறைப்படுத்துவதிலே பாரிய தாமதம் அல்லது அதை நடைமுறைப்படுத்துவதை ஆரம்பிக்க முடியாத நிலைக்கு சுகாதார அமைச்சு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே வைத்தியர்களாகிய எங்களுடைய கோரிக்கை என்னவெனில், இந்த விடயம் சம்பந்தமாக உடனடியாக சுகாதார அமைச்சு இந்த வைத்தியர்களுடைய நலன்புரிகள் சம்பந்தமான கொடுப்பனவுகள் சம்பந்தமான விடயத்திலே உடனடியாக இந்த படிமுறைகளை ஆரம்பித்து அவற்றை அமல்படுத்துவதற்கு தயாராக வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கின்றது.
இதேவேளை தங்களுடைய கோரிக்கைகளுக்கு பாதகமான பதில்கள் கிடைக்கலாம் என தெரிவித்து விசேட மருத்துவ நிபுணர்கள் இந்த பணிப்புறக்கணிப்பை எதிர்ப்பதாக தெரிவித்துள்ளனர். விசேட மருத்துவ நிபுணர்கள் சங்கத்தின் செயலாளர் ஆர். ஞானசேகரம் எமது செய்திச் சேவைக்கு இதனை தெரிவித்தார்.
இன்று முதல் 2 நாள் வேலை நிறுத்தம் ஒன்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் நாங்கள் தெளிவாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். விசேட வைத்திய அதிகாரிகள் சங்கத்திற்கும் இந்த வேலைநிறுத்தத்திற்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. நாங்கள் வேலைநிறுத்தத்தில் பங்கு பெற்றவில்லை. எமது உறுப்பினர்கள் சகலரும் சாதாரண நாட்கள் போல் விசேட வைத்திய நிபுணர் சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு விசேட காரணம், விசேட வைத்திய சங்கம் அந்த முறையில் விசேட மருத்துவ நிபுணரின் பல பிரச்சனைகளை நாங்கள் அரசாங்கத்துடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவை நீண்ட கால பிரச்சனை. முந்தைய அரசாங்கத்தினாலும் தொழிற்சங்கங்களாலும் நிராகரிக்கப்பட்ட கவனிக்கப்படாத பல பிரச்சனைகளை நாங்கள் சீர்கொண்டு பார்த்து அரசாங்கத்துடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் அரசாங்கம் சில சாதகமான முடிவுகளை எடுத்து முன்னோக்கி செல்கின்றது. இந்த வேலைநிறுத்தமானது விசேட மருத்துவ நிபுணர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதை பாதகமான விளைவு ஏற்படுத்துகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரிவதால் நாம் இந்த வேலைநிறுத்தத்தை முற்றாக எதிர்க்கிறோம். இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை.
கடந்த 10 வருடங்களில் பதுளை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் இயங்கிய 12 கூட்டுறவு சங்க கடைகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க இந்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்னன் செல்வராஜ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பதுளை மாவட்டத்தின் தோட்டப்புறங்களில் அல்லது தோட்டப்புறங்களை அண்மித்த அநேகமான கூட்டுறவு சங்க கடைகள் கடந்த காலத்திலே மூடப்படும் நிலைமையில் இருந்தது, மூடப்பட்டிருக்கின்றன. நான் நினைக்கின்றேன் 13வது திருத்த சட்டத்திற்கு அமைவாக உள்ளீர்க்கப்பட்ட இலங்கையின் சட்டத்திற்குள் உள்ளீர்க்கப்பட்டிருப்பதுதான் கூட்டுறவு சங்க கட்டமைப்பு. இந்த கட்டமைப்பின் ஒரு காலத்திலே உவா மாகாண சபையின் கூட்டுறவு அமைச்சராக இருந்தவர் செந்தில் தொண்டமான் அவர்கள். செந்தில் தொண்டமானின் காலத்திலே அநேகமான நான் நினைக்கின்றேன் கடைகள், கூட்டுறவு சங்க கடைகள் மூடப்பட்டன. அந்த மூடப்பட்ட கடைகளின் விவரங்களை கௌரவ அமைச்சர் எதிர்காலத்தில் சபைக்கு சமர்ப்பிப்பீரா?
இதற்கு பதிலளித்த பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க,
ස්ප්‍රින්ග් වැල්ල සේවක සම්පකාර සමිති එකක් වැහිලා තියෙනවා. සීමා සහිත නිව්වර් වතු සේවක සමිති එකක් වැහිලා තියෙනවා. ඒ වගේම සේවක නිවාස සම්පකාර සමිති එකයි, ට්‍රේස් වතු සේවක නිවාස සම්පකාර සමිතිය එකයි, වතු සේවක නිවාස සම්පකාර සමිති සීමා සහිත ඕවේ වතු සේවක නිවාස සම්පකාර සමිති එකයි, වැලිමඩ සේවක නිවාස සම්පකාර සමිතිය එකයි, කහටගල වතු සේවක සමිතිය එකයි, වතු සේවක සම්පකාර සමිතිය ග්‍රේට් නෝර්ත් එකයි, ගබ තැන්න වතු සේවක සමිතිය එකයි, හපුතලේ වතු සමිතිය දෙකයි, මේ වගේ සමිති 12ක් දැනට වැහිලා තියෙනවා.
2015ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை இருந்த அரசியல் அதிகார போட்டி மற்றும் முறையாக நிர்வகிக்க தவறிய காரணங்களால் பல கிராமிய கூட்டுறவு சங்க கடைகள் மூடப்பட்டதாக பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். அதன்படி கடந்த 10 ஆண்டுகளில் ஊவா மாகாணத்தில் ஸ்பிரிங்வெலி, வெலிமட, ஹப்புதல உள்ளிட்ட பல பகுதிகளில் இயங்கிய 12 கூட்டுறவு சங்கங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் மேலும் குறிப்பிட்டார்.
தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்திற்கு மலையக தியாகிகளான முல்லோயா கோவிந்தன் உள்ளிட்டவர்களின் பெயர்களை சூட்டுவது குறித்து விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இதனை இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் அம்பிகா சமுவேல் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தின் பெயரை மாற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்று கேள்வி எழுப்பினார்.
விசேடமாக இது அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சுக்கு கீழாக நடத்தப்படுகின்ற ஒரு நிறுவனமாக இருக்கும் போது இந்த நிறுவனமானது சட்ட ரீதியாகவும் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்கும் போது இந்த நிறுவனத்திற்கு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தின் பரம்பரை அரசியலை கொண்டு செல்வதற்காக அந்த குடும்பத்தினுடைய பேரின் தான் எல்லா விதமான மலையகத்தை சார்ந்த எல்லா வேலை திட்டங்களிலும் எல்லா விதமான பயிற்சி நிலையங்களாக இருக்கட்டும் எல்லா நிறுவனங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தின் பரம்பரையின் பெயரை சூட்டப்பட்டிருக்கின்றது. குழுவை தீர்மானிக்கும் போதும் CWC என்கின்ற ஒரு தொழிற்சங்கத்தினுடைய அங்கத்தவராக இருக்க வேண்டும், அதன் குடும்பத்தின் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. அதே போல மலையகத்தின் நன்மைக்காக நிறுவப்பட்ட இந்த நிறுவனமானது இன்று வரைக்கும் எந்த விதமான கணக்காய்வுகளுக்கு உட்படாத ஒரு நிறுவனமாக காணப்படுகிறது. எனவே இதற்காக இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் என்ன என்பதை அமைச்சருக்கு கூற முடியுமா?
இதற்கு பதிலளித்த பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், அரசாங்க நிறுவனங்களுக்கு அரசியல்வாதிகளின் பெயர்களை சூட்டுவது அரசியல் சாபக்கேடு என்று தெரிவித்தார்.
மக்களுடைய வரிப்பணத்தினாலும் அதே போல வெளிநாடுகளுடைய அன்பளிப்பாலும் வழங்கப்படுற இந்த நிதியிலே மக்களுக்காக இவ்வாறான சேவை மன்றங்கள் கட்டிடங்கள் கட்டப்படுகின்ற பொழுது ஒரு அரசியல்வாதியின் பெயரை வைப்பது உண்மையிலே ஒரு சாபக்கேடான விடயம். எனவே இது நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். எதிர்காலத்திலே மலையகத்திலே உள்ள போராளிகள் தியாகிகளுடைய பெயரை முல்லேரியா கோவிந்தன், அதே போல மீனாட்சி அம்மையார், அதே போல ஆபிரிகாம் சிங்கம் போன்றவர்களின் பெயர்களை இவ்வாறான நிலையங்களுக்கு சூடினால் உண்மையிலே மலையகம் ஒரு பெருமை கொள்ள ஒரு இதாக இருக்கிறது. எனவே நாங்கள் எதிர்வரும் காலத்தில் சம்பந்தமாக நாங்கள் கலந்தாலோசனை பண்ணி முடிவுகள் எடுப்போம். அதே போல இதனுடைய சேவைகள் கடந்த காலத்திலே மட்டுப்படுத்தப்பட்டிருந்தாலும் நாங்கள் விசேட திட்டங்கள் மூலமாக இதனுடைய சேவைகளை மலையக சமூகத்துக்கு நேரடியாக செல்லும் வகையிலே மாற்றங்களை நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். அதே போல அதனுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் தெரிவு முறையும் அதை பாராளுமன்றத்தினுடைய சட்டத்திலே அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே அதுவும் எதிர்வரும் காலங்களிலே மாற்றத்திற்கு உட்படுத்தப்படும் என்பதையும் நான் இந்நேரத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இதனிடையே தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தின் 2022 முதல் 2024 ஆண்டுகளுக்கான வருமான அறிக்கைகள் இதுவரை தயாரிக்கப்படவில்லை என்றும் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் 2020 முதல் 2021 ஆண்டு வரை தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையம் 193 மில்லியன் ரூபாய் வருமானத்தை பெற்றுள்ளதாக பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்தார்.
2022ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை இறுதி காலத்து கணக்குகள் இதுவரை தயார் செய்யப்பட்டதுடன் சரியாக வருமானங்கள் மற்றும் செலவினங்கள் அறிக்கை சமர்ப்பிக்க இயலாது. 2020 மற்றும் 2021ஆம் ஆண்டுக்கான இறுதி கணக்குகள் தயாரிக்கப்பட்டுள்ளதால் அந்த ஆண்டுகளுடன் தொடர்புடைய மொத்த வருமானம் 193 மில்லியன், மொத்த செலவு 169 மில்லியன். தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையம் 4.5 மில்லியன், தொண்டமான் விளையாட்டு கட்டிட தொகுதி 1.1 மில்லியன், தொண்டமான் கலாச்சார நிலையம் 1.2 மில்லியன், மொத்தமாக 6.6 மில்லியன் வருமானத்தை அன்னளவாக பெற்றிருக்கின்றது.
அதேபோன்று ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்ற 500 மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு எதிர்வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி இடம்பெறவுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார்.
ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கு 6 மாத பாடநெறி 8, ஒரு வருட பாடநெறி 14, மேலும் தொழில்நுட்ப பயிற்சிகள் நிறைவு செய்த 500 மாணவர்களுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு எதிர்வரும் பிப்ரவரி 2ஆம் திகதி நடைபெற உள்ளது. 2026ஆம் ஆண்டுக்கான புதிய பயிலுநர்களை உள்வாங்கும் நிகழ்வு அண்மையில் நடைபெற்றது. அதேபோல் அங்கிருக்கின்ற NVQ level 4 பயிற்சிகள் மின் தொழில்நுட்பவியலாளர், அழகு சாதனவியல், ஆரம்ப பாடசாலை பயிற்சி, தாதியர் சிகிச்சை, மோட்டார் சைக்கிள் தொழில்நுட்ப வல்லுநர், தகவல் மற்றும் தொலைத்தொடர்பு தொழில்நுட்பம், தச்சு கைத்தொழில் தொழில் பயிற்சியுடன், முச்சக்கர வண்டி தொழில்நுட்ப நிபுணர் தொழில் பயிற்சியுடன், ஆடை தைத்தல் தொழில் பயிற்சியுடன், கட்டிட வரைதல் நுட்பம் தொழில் பயிற்சியுடன் NVQ level 3 பாடநெறிகள், வெல்டிங் தொழில்நுட்பவியலாளர், மோட்டார் வாகன தொழில்நுட்பவியலாளர், ஹோட்டல் முகாமைத்துவம், மின் உபகரண பராமரிப்பு தொழில்நுட்பவியலாளர்.
இலங்கையின் மலையக பகுதிகளில் கடும் குளிரான வானிலை நிலவி வருகின்றது. குறிப்பாக இன்று அதிகாலை நுவரெலியாவில் மிக குறைந்த வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று அதிகாலை வேளையில் நுவரெலியா வானிலை மத்திய நிலையத்தில் நாட்டில் மிக குறைந்த வெப்பநிலையாக 5 பாகை செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இதனால் அந்த பகுதியில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய குளிரான வானிலை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையகத்தின் ஏனைய பிரதான நகரங்களிலும் வெப்பநிலை குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சியடைந்துள்ளது. பண்டாரவளையில் இன்று அதிகாலை 12.5 பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதே நேரம் பதுளை பகுதியில் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 14.8 பாகை செல்சியஸ் பதிவாகியுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் மகா இலுப்பள்ளம பகுதியில் இன்று அதிகாலை 19.3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
தொழில்சார் தீர்ப்பாய தலைவர்களுக்கான வருடாந்த வேதன அதிகரிப்பை வழங்குவது தொடர்பான வழிகாட்டல்கள் அடங்கிய சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நீதிச்சேவை ஆணைக்குழுவினால் கடந்த 21ஆம் திகதி இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. தொழில்சார் தீர்ப்பாயத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகளை துரிதமாக விசாரணை செய்து நிறைவு செய்வதே இதன் நோக்கம் என நீதிச்சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தொழில்சார் தீர்ப்பாய தலைவர்கள் வருடாந்த வேதன உயர்வை பெறுவதற்கு தகுதி பெற வேண்டுமானால் சம்பந்தப்பட்ட ஆண்டில் குறைந்தபட்சம் 45 வழக்குகளுக்கு தீர்வு வழங்கியிருக்க வேண்டும் என நீதிச்சேவை ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட வருடாந்த வேதன அதிகரிப்பிற்கான விண்ணப்ப படிவம் வேதன அதிகரிப்பு திகதியிலிருந்து 3 மாதங்கள் நிறைவடைவதற்கு முன்னர் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலகத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய தொழில்சார் தீர்ப்பாய தலைவர்களுக்கான வருடாந்த வேதன அதிகரிப்பை வழங்கும் நடைமுறை பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதி முதல் அமலுக்கு வரும் என நீதிச்சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் கையூட்டல் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விவரங்கள் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றக்கு அறிவிக்கப்பட்டன. சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடைந்துள்ள நிலையிலேயே அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் இருந்த வழக்கு நடவடிக்கைகள் இன்றுடன் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டன. இதனிடையே மேல் நீதிமன்றத்தில் இருந்து அழைப்பாணை விடுக்கப்படும் போது அவருக்கு முன்னிலையாகுமாறு சந்தேக நபரான சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது 2 மகன்கள் உட்பட 5 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 30ஆம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் சதோச நிறுவனத்திற்கு சொந்தமான பாரவூர்தி ஒன்றை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவில் டிக்டாக் செயலியின் செயற்பாடுகளை தொடர்வதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சீன நிறுவனமான பைட்டான்ஸ் தனது அமெரிக்க செயற்பாடுகளின் பெரும்பான்மை பங்குகளை அமெரிக்க நிறுவனங்களுக்கு விற்பனை செய்ய சம்மதித்துள்ளதன் மூலம் இந்த நாட்டில் விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. அதன்படி டிக்டாக் செயலி அதன் அமெரிக்க செயற்பாடுகளை புதிய கூட்டு நிறுவனமாக தொடரவுள்ளது. அதற்கமைய சில்வர் லேக் மற்றும் MGX உட்பட்ட நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் தலா 15% பங்குகளை கொண்டிருக்கும். எனினும் சீன நிறுவனமான பைட்டான்ஸ் வெறும் 19.9% பங்குகளை மட்டுமே வைத்திருக்கும். புதிய ஒப்பந்தத்தின்படி டிக்டாக் அமெரிக்காவின் 80.1 வீத பங்குகள் அமெரிக்க நிறுவனங்களின் வசம் சென்றுள்ளன. அத்துடன் அமெரிக்க டிக்டாக் பயனர்களின் தரவுகள் அமெரிக்க நிறுவனங்களினாலேயே பாதுகாக்கப்படும் நிலையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் ஏற்படும் மாற்றம் இலங்கையிலும் அதன் தொடர் பிரதிபலிப்பை பதிவு செய்கின்றது. அதற்கமைய 24 கரட் தங்க பவுன் ஒன்று இன்று முற்பகல் 9,000 ரூபாவினால் அதிகரித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் உலக சந்தையில் தங்கத்தின் விலை 5,000 அமெரிக்க டாலரை அண்மிக்கும் எனவும் இது இலங்கையில் 4 லட்சம் ரூபாவை எட்டும் எனவும் நகையக வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஆர். சரவணன் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் தங்க விலை திடீர் அதிகரிப்புக்கு காரணம் உலக சந்தையிலே டாலர் 4,950 டாலருக்கு உயர்ந்துள்ளது. அதன் காரணமாக இலங்கையிலே இன்று தங்க விலை 24 கரட் 3,90,000 22 கரட் 3,60,700 உயர்ந்துள்ளது. இது நாளை மறுதினம் அல்லது வாரங்களில் $5,000 போகக்கூடிய சாத்தியம் உள்ளது. இலங்கையின் தங்க விலை 4 லட்சம் ரூபாய் அதிகரிக்க பெரும்பான்மை வாய்ப்பு.
இதேவேளை தங்க வியாபாரம் பாதிப்படைவதனால் 18 கேரட் தங்கத்தை கொண்டு நகைகளை உற்பத்தி செய்யும் திட்டம் தொடர்பாக ஆராயப்படுவதாகவும் ஆர். சரவணன் Sooriyan செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
இப்பொழுது நிலவரங்களின்படி விலை கடுமையான உயர்ந்துள்ளதால் இந்த 18 கரட் தங்கத்தை உற்பத்தி செய்வதை விற்பனை செய்வதற்கு இலங்கையில் உள்ள வியாபாரிகள் அனைவரும் திட்டமிட்டுள்ளோம். அது எவ்வாறு சாத்தியமாகும் தெரிவதில்லை. ஆனால் வெள்ளி விலையும் சரியாக உயர்ந்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சுற்றுலா நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. இந்தியா ராய்ப்பூர் மைதானத்தில் நடைபெறவுள்ள இந்த போட்டி இன்றிரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் முதல் போட்டியில் வெற்றி பெற்றதன் மூலம் இந்திய அணி 1-0 என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச மருத்துவ சங்கத்தினர் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அரச மருத்துவ சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பிற்கு விசேட மருத்துவ நிபுணர்கள் சங்கம் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. தங்கத்தின் விலை உயர்வை அடுத்து 18 கரட் தங்கம் தொடர்பில் ஆராயப்படுகின்றது. தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஊவா மாகாணத்தில் 12 கூட்டுறவு சங்க கடைகள் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் TikTok செயலி மீண்டும் செயற்பாட்டிற்கு வந்துள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை மாலை 6:30 நீங்கள் கேட்கலாம்.